உருமய என்கிறார்கள், ஒபட்டகையா என்று சொல்லுகிறார்கள், அசுவெஸ்ம என்றார்கள். அதன் தமிழாக்கம் என்ன? தயவு செய்து இவ்வாறான சொற்களை புகுத்தும் போது அதற்குரிய tamil மாற்றத்தையும் tamil சொற்களையும் கொண்டு வா கொண்டு வாருங்கள். tamil மொழியை எங்கு காணவில்லை. ஆகவே அந்த நடத்தை மாற்றத்தை நாங்கள் ஆரம்பிப்போம். அந்த திட்டத்திலே தயவு செய்து இதனை குற்றமாக சொல்லுமில்லை, tamil மொழியையும் உள்ளடக்குங்கள். இந்த clean sri lanka திட்டத்தினுடைய ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனை பார்க்கக்கூடியதாக இருந்தது. நல்ல விடயங்கள் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தவறுதலாக என்னவோ இரண்டு மொழிகளில் மாத்திரம்தான் அந்த பிரசன்டேஷன் செய்யப்பட்டிருக்கிறது. tamil மொழியை எங்கு காணவில்லை. ஆகவே அந்த நடத்தை மாற்றத்தை நாங்கள் ஆரம்பிப்போம். அந்த திட்டத்திலே தயவு செய்து இதனை குற்றமாக சொல்லுமில்லை, tamil மொழியையும் உள்ளடக்குங்கள். நடத்தை மாற்றம் நீண்ட காலம் தேவை என்று சொன்னேன். ஆகவே எதிர்வரும் காலத்திலே எங்களுடைய நடத்தை மாற்றப்பட்டு tamil மொழி அங்கு சேர்க்கப்படும் என நான் நம்புகிறேன். அரசாங்கத்தினுடைய பல வேலை திட்டங்கள் அந்த சொற்களை பார்க்கும்போது மக்களுக்கு அது புரியுதில்லை. குறிப்பாக tamil பேசுகின்ற மக்களுக்கு அந்த சொற்களினுடைய அர்த்தம் புரிவதில்லை. ஒரு வேலை திட்டத்தினுடைய தலைப்பு புரியாமல் அந்த வேலை திட்டம் எவ்வாறு வெற்றியளிக்கும் என்பது சந்தேகத்துக்குரிய விடயம். உதாரணத்துக்கு சொல்ல போனால் அசுவெஸ்ம என்றார்கள். அதன் தமிழாக்கம் என்ன? வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே பதினாறாவது திருத்தச் சட்டத்தின் ஊடாக அங்களுடைய tamil பேசும் மக்களுடைய அந்த பிரதேசங்களிலே ஆட்சி மொழி tamil. தயவு செய்து இவ்வாறான சொற்களை புகுத்தும் போது அதற்குரிய tamil மாற்றத்தையும் tamil சொற்களையும் கொண்டு வா கொண்டு வாருங்கள். உருமய என்கிறார்கள். தயவு செய்து நேரத்தை கழிச்சு please don't count the name you are taking with me.
ගරු මන්ත්‍රීතුමාගේ ප්‍රශ්නයට මේ මම කෙටි පිළිතුරක් දෙන්න හදන්නේ ලැන්ග්වේජ් ඉෂුව එක ගැන. ඒකට යන කාලය ආණ්ඩු පක්ෂයෙන් ගන්න එතුමාගෙන් කාලය ගන්න එපා. ගරු මන්ත්‍රීතුමනි, clean sri lanka වෙබ්සයිට් එක දැන් අපි ගත්තනම් ඒක දෙමළ භාෂාවෙන් සහ සිංහල භාෂාවෙන් තිබෙනවා. මම දැනගන්න කනගාටු වෙනවා ඔබතුමා කියපු කරුණ ගැන. මම දැනගන්න කැමතියි මේ දෙමළ භාෂාවෙන් නැතුව ඒ PowerPoint presentation එක කවුද කළේ, කොහෙදද කළේ කියන.
I can share with you that presentation. What I got actually, I can share with you that presentation.
But but uh, but
It is the official presentation made by the government, I think.
but but honorable but honorable but honorable member, you mentioned here uh, in that PowerPoint, PowerPoint presentation it was only English and Sinhala. So this is a very in, big insult for us and uh, even for it's a discrimination against the Tamil people also. So we would like to know which institute, which government institute did this uh, wrong PowerPoint presentation. Thank, please.
I will share with you.
We will correct.
Thank you. You, you may proceed, Honorable Member.
அதே போல உருமய என்கிறார்கள், ඔබට ගෙයක් என்று சொல்லுகிறார்கள். இதுகளுடைய தமிழாக்கத்தையும் நீங்கள் அந்த திட்டங்களிலே சேர்க்கும் போது என்ன திட்டத்தை நோக்கி நாங்கள் போகிறோம் என்பதை tamil மக்கள் அல்லது tamil பேசுகின்ற மக்கள் புரிந்து கொள்வார்கள். அதே போல இந்த அரசாங்கத்திலே நாங்கள் பல நல்ல விடயங்களை எதிர்பார்த்து நிற்கின்றோம். உதாரணத்துக்கு நான் சொல்ல போனால், மத நல்லிணக்க அமைச்சை ஏற்படுத்த வேண்டிய இடத்திலே பௌத்த சாசன அமைச்சு உருவாக்கப்பட்டிருக்கிறது. முன்னைய அரசாங்கங்களிலே இந்த மூன்று இனங்களுக்குமான தனித்தனி அமைச்சுகள் இருந்தது. ஆனால் இப்போது பௌத்த சாசன அமைச்சு மாத்திரம் காணப்படுகிறது. clean sri lanka வேலை திட்டத்தில் நான் நம்புகிறேன், நீங்கள் அந்த அமைச்சை மத நல்லிணக்க அமைச்சு என்று ஏற்படுத்தி அனைத்து மதங்களையும் சமமாக மதிக்கக்கூடிய வகையிலே அந்த திட்டத்தை முன்னெடுப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். அதே போல இரண்டாவதாக குறிக்கோள் மக்களின் வாழ்க்கை தரத்தை பேணுதல். இந்த வேலை திட்டம் முப்பது மூன்று முக்கிய பில்லர்ஸ் தூண்களுக்கூடாக எடுத்துச் செல்லப்படுகிறது. சோஷியல், என்வாயன்மெண்டல், எத்திக்கல். இது நல்ல விடயம். இதுல முதலாவதாக சோஷியல்.